பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய தினம் ஜும்மாவுடைய நாளாக இருப்பதனால் ஒரு துவாவை கற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு துவா என்னவென்றால், மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்திற்கு சொல்ல சொன்னார்கள், இவ்வாறு நீங்கள் அல்லாஹ்விடம் கேளுங்கள் என்று. அலல்லாஹி தவக்கல்னா ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன் அப்படிங்கிற துவாவை இந்த சமுதாயத்திற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். அலல்லாஹி தவக்கல்னா, அல்லாஹ்வின் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்தோம். லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன், ரப்பனா லா தஜஅல்னா, இறைவா எங்களை ஒரு சோதனையாக ஆக்கிவிட வேண்டாம், அநியாயக்கார சமுதாயத்திற்கு எங்களை சோதனையாக ஆக்கிவிட வேண்டாம் அப்படிங்கிற துவாவை கேட்டு சொல்றாங்க. அந்த பனி இஸ்ரவேலர்கள் ஃபிரௌனுடைய அடக்குமுறைக்கு அவர்கள் ஆளாக்கப்பட்டு பல்வேறு துன்பங்களையும் துயரங்களையும் அவர்கள் சந்தித்தார்கள். அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பும் துன்பங்களை அனுபவித்தோம், வந்த பின்பும் இந்த ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்கவில்லையே என்று தங்களுடைய ஆதங்கத்தை சொன்னார்கள். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம், பொறுமையை கையாளுங்கள், அல்லாஹ்விடத்தில் இப்படி நீங்கள் துவா செய்யுங்கள் என்று கற்றுக் கொடுத்தார். அப்ப அநீதம் இழைக்கப்படும் பொழுது, முஸ்லிம்கள் துன்பப்படுத்தப்படும் பொழுது, யாரால்? அநியாயக்காரர்களால், அநீதிக்கு மாற்றமாக நடக்கக்கூடிய அக்கிரமக்கார சமுதாயத்தினால் முஸ்லிம்கள் துன்புறுத்தப்பட்டால் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் என்ன கேட்க வேண்டும் அப்படிங்கிற துவாவை தான் இந்த வசனம் நமக்கு கற்றுத் தருகின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த துவாவை நாம் ஓத வேண்டும். அலல்லாஹி தவக்கல்னா அப்படிங்கிறோம், இறைவன் மீதே நாங்கள் நம்பிக்கை வைத்தோம். இப்ப குர்ஆன்ல பல இடங்கள் அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வையுங்கள், அவனே போதுமானவன். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் போதுமானவன், யாரை நாங்கள் பொறுப்பாளியாக ஆக்கியிருக்கின்றோமோ அவன் மிகச் சிறந்தவன். அலல்லாஹி தவக்கல்னா, இறைவன் மீதே நாங்கள் நம்பிக்கை வைத்தோம் என்று குர்ஆன்ல பல இடங்களிலே அந்த நம்பிக்கை சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லும் பொழுது, இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள், இறைவன் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் வெற்றி அடைந்து விடுவார்கள், இறைவனே உங்களுக்கு போதுமானவன் என்றெல்லாம் சொல்லுகின்றான். அப்ப அந்த வார்த்தையை நாம் முதலிலே சொல்கின்றோம், ரப்ப அலை அலல்லாஹி தவக்கல்னா, இறைவன் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்தோம். அதற்கடுத்து ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன், அநியாயக்கார சமுதாயத்திற்கு எங்களை ஒரு சோதனையாக ஆக்கிவிட வேண்டாம் அப்படின்னு. என்ன அர்த்தம்? அநியாயக்கார சமுதாயத்திற்கு எங்களை சோதனையாக ஆக்கிவிட வேண்டாம். அதாவது அநியாயக்காரருடைய கை ஓங்கும் பொழுது, அக்கிரமம் அவருடைய ஆணவம் ஓங்கும் பொழுது சிறுபான்மையாக இருக்கக்கூடிய சமுதாயத்தை அடக்கி ஆள நினைப்பார்கள். அப்ப அடக்கி ஆளும் பொழுது நாம சோதிக்கப்படுகின்றோம். இந்த சோதனைக்கு எங்களை நீ ஆக்கிவிட வேண்டாம். அவன் என்ன நினைப்பான்? அப்ப நம்ம கடவுளை நம்புறது சரிதான், நம்ம கடவுள் நமக்கு உதவி செய்து, நம்ம நாம் எந்த கடவுளை வணங்கி கொண்டிருக்கின்றோமோ அந்த கடவுள் நமக்கு என்ன செய்து உதவி செய்து, அதனாலதான் இவர்கள் எல்லாம் அடக்கி ஆண்டு கொண்டிருக்கின்றோம். இவர்களுக்கு நாம் எவ்வளவுதான் துன்பங்கள் கொடுத்தாலும் நம்ம கடவுள் ஒண்ணுமே செய்யாது அப்படின்னு நம்பிக்கை வந்துடும்ல. ஆகையினால் அது பெரிய சோதனை. இந்த சோதனை எங்களுக்கு நீ தந்த, எங்க மூலியமாக அந்த அநியாயக்காரர்களுக்கு சோதனையை கொடுக்காத, எங்களை நீ சோதனையாக ஆக்கி விடாது. எவ்வளவு அர்த்தம் உள்ள ஒரு வா- வார்த்தை என்று பாருங்க. ஆகையினால் அவர்கள் நினைப்பார்கள் நம்ம சத்தியத்தில் தான் இருக்கின்றோம், இவர்கள் எல்லாம் அசத்தியத்தில் இருக்கின்றார்கள் என்று அவர்கள் நினைப்பு வந்துவிடும். அந்த நினைப்பு வரக்கூடாது, அந்த நிலை எங்களுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது. ஆகையினால் எங்களை ஒரு சோதனைக்குரியவர்களாக அநியாயக்கார சமுதாயத்திற்கு எங்களை ஆக்கிவிட வேண்டாம். அப்படின்னா எங்களுக்கு வெற்றியை கொடு, அவர்களுக்கு தோல்வியை கொடு. அவர்கள் உணரணும், நாம அசத்தியத்தில் இருக்கின்றோம் என்பதை உணர வேண்டும். அப்படின்னா எப்படி ஃபிரௌன் கடலிலே கடைசியா மூழ்கடிக்கப்பட்டானோ அது போன்று இவர்களும் என்ன செய்யணும், மூழ்கடிக்கப்படணும் அப்படிங்கிறதுதான் இந்த துவாவுடைய அர்த்தமாக இருக்கு. அதனால துவாவை நாம் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். தமிழ்ல கேட்டாலும் பரவாயில்ல. இறைவா, அநியாயக்கார சமுதாயத்திற்கு எங்களை சோதனையாக ஆக்கிவிட வேண்டாம், உன் மீதே நாங்கள் நம்பிக்கை வைத்தோம் அப்படின்னு அர்த்தம். அலல்லாஹி தவக்கல்னா சொல்லுங்க, ரப்பனா லா தஜஅல்னா ம் ஃபித்னத்தன் லில் கௌமில் ஸாலிமீன் அப்படின்னு துஆ. இது பத்து பத்தாவது அத்தியாயத்துல எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் வருகிறது.